வெயில் காலம் அப்படின்னாவே நம்ம உடம்பு ரொம்ப வெப்பம் அதிகமாக இருக்கும். இந்த வெப்பமானது வயிற்று வலி, அரிப்பு, சோர்வு, முகப்பருன்னு பல பிரச்சனையை உண்டாக்கும். இந்த உடல் வெப்பத்தை குறைக்க என்னென்ன உணவுகள் சாப்பிடணும்னு பார்க்கலாம். நீர் சத்து அதிகமாக இருக்கிற தர்பூசணி பழத்தை நிறைய சாப்பிடணும். அது நம்ம உடல் சூட்டை தணிச்சு உடல் வறட்சியை போக்கும் சிறந்த பழமாக இருக்கு. வெள்ளரிக்காய் நிறைய சாப்பிட்றதுனால அதுல அதிகமா இருக்கிற நார்சத்து உடல்ல ஏற்படுற வறட்சியை குறைச்சி உடல் வெப்பத்தை தணிக்கும். முலாம்பழம் கோடை பழத்துல ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. இதை சாப்பிட்றதுனால உடல் வெப்பம் முற்றிலுமா தடுக்கப்படுதாம். இந்த பழத்தை ஜூஸ் போட்டு குடிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். வெயில் காலத்துல இளநீருக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. தினமும் இளநீர் குடிச்சு வந்தா உடல் சூடு இல்லாம ஆரோக்கியமா இருக்கும். pudhina இலைகள் உடல் சூட்டை தணிக்கும். எலுமிச்சை சாறுல pudhina இலையை சேர்த்து குடிக்கிறது ரொம்ப நல்லது. வெயில் காலத்துல தினமும் வெறும் வயிற்றுல மாதுளை ஜூஸ் குடிச்சா ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். அல்சர் பிரச்சனை இருப்பவங்களுக்கு மாதுளை ஜூஸ் ரொம்ப நல்லது. நைட் கொஞ்சம் தண்ணீர்ல சீரகத்தை ஊற வச்சு அதை காலையில வெறும் வயிற்றுல குடிச்சா உடல் சூடு குறையும். கோடை காலத்துல மோர் அதிகமா சாப்பிடலாம். மோர் அதிகமா சாப்பிட்றதுனால உடல் வெப்பம் குறையும். இதுல கொடுத்திருக்கிற kodaikala tips எல்லாமே நல்லா பயன்படுத்தி உங்கள் உடலை குளிர்ச்சியா வச்சுக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.